சென்னை அருகே வீட்டில் எலி மருந்து வைத்ததால் ஏற்பட்ட மூச்சு திணறலில் குழந்தைகள் உயிரிழந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட பெற்றோர் அபாய கட்டத்தை தாண்டிவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். சென்னை குன்றத்தூர் அருகே நேற்று தினம் வந்து வீட்டில் எலி தொல்லை அதிகமாக இருக்கிற காரணத்தினால் கிரிதரன் என்பவரின் வீட்டில் வந்து இந்த எலி மருந்து அதிக அளவில் அடித்ததன் காரணமாக தனது 2 பிள்ளைகளாக 6 வயது சிறுமி மற்றும் 1.5 வயது சிறுவன் ஆகிய இருவர் வந்து நேற்று இருந்த நிலையில் தாய் மற்றும் தந்தை கிரிதரன் மற்றும் அவரது மனைவி வந்து பவித்ரா ஆகிய இருவரும் வந்து சென்னை போரூர் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் வந்து தொடர்ந்து இரண்டாவது நாளாக இன்று அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரக்கூடிய சூழலில் அந்த மருத்துவமனையின் தரப்பில் வந்து தற்போது ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பானது வெளிவந்துள்ளது. அந்த அறிவிப்பில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்றால், இருவரும் நலமுடன் இருப்பதாகவும் அபாய கட்டத்தை அவர்கள் இருவரும் தாண்டியதாகவும் வந்து அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல் இன்னும் 2 நாட்களுக்கு வந்து இருவரையும் வந்து அவசர சிகிச்சை பிரிவில் வைத்து தொடர்ந்து அவர்களை கண்காணிக்க இருப்பதாகவும் அவர்கள் தரப்பில் வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. 5 பேர் கொண்ட மருத்துவ குழுவினர் வந்து அவர்கள் வந்து தொடர்ந்து கண்காணித்து வருவதாக வந்து இந்த அறிக்கையில் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. ராம்குமார்.
விக்னேஷ், தகவலுக்கு நன்றி.